சரிடா. இப்போ வரும்போது கண்டிப்பாக வரேன். போட்டோம் வந்து விட்டது. செல்லக்குட்டி இனிய பொன் நிலாவே, என் இனிய பொன் நிலாவே, தனனே தனனே. எவ்வளோ தட்டிட்டாங்க. சண்டை போட போனா சொன்னா இங்க என்ன? என் இனிய பொன் நிலாவே, என் இனிய பொன் நிலாவே, தினம் தினம் ஹரிரி ஹரிரி தரா. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. கொஞ்சம் தலைவலி ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அப்படி ஒரு லைவ், ஜஸ்ட்டு ஒரு ஃபன் லைவ் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க வாங்க, என்ன வாங்க வாங்க, சண்டை போடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சண்டை போடலாம். மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. தெரிவிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ் லைக்கை. ஹேர் கட் பண்ணல, ஹேர் கட் பண்ணல, கடை மூடிட்டான். தெரியுதா முடி எவ்வளோ பெருசாக இருக்குது? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியுதா முடி நிறைய ஆயிடுச்சு, ரஜினி ஸ்டைல். தெரியுதா முடி? லைக் போட்டாச்சா? Thank you thank you thank you thank you thank you so much. அன்பு நம்பர் லைக் போட்ட அன்பு நண்பர்களுக்கு மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. தெரிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தினம் தினம் தர தர. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போகலாம். போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம். எல்லோரும் படுங்க, நேரத்தோட படுங்க. பத்து மணிலாம் எல்லாம் படுத்துருங்க. வெளியே தலை காட்டாதுங்க, பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. Okay, good night. ஐயோ.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. My song ஒன்று கேளுங்கண்ணா. கண்ணில் என்ன காந்தம்மா? Ghost rider. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. லூஸு. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. கொசு கடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொசு கடிக்குது. டபுள் டேப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம், நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் John. Thank you so much. Close பண்ணிட்டேன்.
போலாமா?